எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு நல்லா குளு குளுன்னு வச்சுக்கிற மாதிரியான ஒரு ஸ்வீட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு என்ன துளி கூட தேவைப்படாது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இது செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு உள்ள தண்ணி வந்து இதை நம்ம ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நீங்கள் நைலான் ஜவ்வரிசிலாம் இதில் சேர்க்கக்கூடாது, மாவு ஜவ்வரிசி மட்டும்தான் இதுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இதில் உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அமுத்தி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம வந்து ஊற வச்சிடலாம். நம்ம மூடி எடுக்கிறதுக்குள்ளேயே அது கொஞ்சம் ஊறிடுச்சு இல்லையா? ஸோ இது கொஞ்சம் ஊறுற கேப்பில் நம்ம வந்து ஒரு ரெண்டு ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயை மேலே இருக்க அந்த கருப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த தோல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு ரெண்டு பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கணும் தேங்காய் வந்து. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வெ வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், பாதாம், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்து அரைச்ச பவுடர் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ நான் சொன்ன அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா எல்லா ரெசிபி கூடயுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இனிப்பு செய்கிறோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்ஸி ஜார்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடிக்கு கம்மியான தேங்காவை எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுக்கும் ஒரே மாதிரியே தான் நம்ம அந்த தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது நம்ம வந்து பால் எடுக்கணும். ஸோ அதனால் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்துருக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றி அரைக்கிறதா இருந்தால் இன்னுமே ரொம்ப பெட்டர். இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா கெட்டியான பாலாக நம்ம எடுத்துக்கணும். முதல் பால் மட்டும் போதும். ஸோ ரெண்டாவது மூணாவது பால்லாம் வந்து எடுக்க வேணாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் வந்து எடுத்தாச்சு, தேங்காய் பால். இப்போ இதில் வந்து நம்ம இனிப்புக்காக கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரையட்டும். கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
கலந்துட்டு இதை அப்படியே வந்து ஓரமாக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜ்லேயே இதில் வச்சு இதை வச்சுருங்க. கொஞ்சம் சில்னஸ் ஆயிரும் நமக்கு பால் வந்து. அடுத்து நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஜவ்வரிசி, ஸோ அதை எடுத்து இப்போ வந்து பிசையணும். ஸோ நீங்கள் அரை மணி நேரம்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் நீங்கள் வந்து எடுத்து எடுத்து விட்டு பிசைஞ்சாலே போதும். நீங்கள் எடுத்து பிசையும் போது கொஞ்சம் தண்ணியை கை பொறுக்கிற சூட்டில் வந்து லைட்டாக வந்து சுட வச்சு எடுத்துக்கோங்க. அதை ஊற்றி தான் பிசையணும். அப்போ தான் வந்து அந்த ஜவ்வரிசி நல்லா ஊறி சாஃப்டாக வரும். தெளித்து விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக பிசைஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் இதை நம்ம பத்து நிமிஷத்துக்கு மூடி வைக்க போகிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அடுத்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் நமக்கு வந்து இன்னுமே நல்லா ஊறி வந்துடுச்சு. ஸோ எனக்கு வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் தான் ஆச்சு. இடையில இடையில திறந்து பார்க்கக்கூடாது, திறந்து பார்த்து கிளறக்கூடாது. ஒரு தடவை மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் கேப் விட்டணும். விட்டுட்டு இதே மாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசைய தேவையில்லை. இப்போ வந்து இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ அது கொஞ்சம் சூடாகிற நேரத்தில் நம்ம வந்து இதை ரெடி பண்ணிடலாம். கையில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம இதை அழுத்தம் கொடுத்து நம்ம கொழுக்கட்டைக்கெலாம் வந்து உள்ளே வந்து ஸ்டஃபிங் வைப்போம் இல்லையா, ஸோ அதே மெத்தட் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய், சர்க்கரை அண்ட் வந்து அந்த பவுட்ரு போட்டு அந்த இது இருக்கு இல்லையா, அந்த மிக்ஸ், அதை வந்து உள்ளே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வந்து அழுத்தம் கொடுங்க. இல்லைன்னா அந்த உள்ளே இருக்க பூரணம் எல்லாமே வெளியில் வந்துடும். அதே இல்லா அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக பண்ணாதான் இது வந்து கரெக்டாக செட் ஆகும். ஒரு பால் ஷேப்புக்கு இதை நம்ம உள்ளே இருக்க பூரணம் வந்து வெளியில் வராமல் கரெக்டாக வந்து செட்டப் பண்ணி ஒரு பால் மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கணும். ஸோ நம்ம எடுத்த முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மாவு ஜவ்வரிசிக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக இதே சைஸில் நமக்கு வந்து ஒரு ஆறு உருண்டைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. அண்ட் இதே சைஸில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் சின்னதாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அதே மாதிரியே மீதம் இருக்க ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்துலேயுமே நம்ம அதே மாதிரியே வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். உள்ளே வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வைங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா நமக்கு வந்து மூட முடியாது. வெளியில் இருக்க அந்த ஜவ்வரிசியாக வெளியில் வந்து லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து ஆறு உருண்டை செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அது நல்லா கொதி வந்துட்டுருக்கு இந்த சைடு.
இப்போ இதை நம்ம வந்து இட்லிக்கு வந்து எப்படி நம்ம பிளேட் அந்த இட்லி தட்டை வச்சு மேலே வந்து ஈரத்துணி போட்டு வைப்போமோ அதே ப்ரொசீஜரில் இதுக்கும் வந்து பண்ணிக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த ஜவ்வரிசி உருண்டைகளை ஒன்று ஒன்றா உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ சரியாக எனக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த ஜவ்வரிசி உருண்டை பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா கண்ணாடி மாதிரி தெரியுது, நல்லா வெந்து. ஸோ இதை அப்படியே வந்து ஆற வச்சுருங்க. சூடாக இருக்கும்போது நம்மளால் சாப்பிட முடியாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கோ இல்லை ஒரு பவுலுக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கெட்டியான முதல் தேங்காய் பால், அதை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக உங்களுக்கு வேணும்னா கார்னிஷிங்காக கொஞ்சம் நட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து அப்படியே வந்து அந்த தேங்காய் பாலோட கட் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு செம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்லேயும் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.